அந்த ரெண்டு நாய்களும் உடல் முழுக்க ரத்தத்தோட வேகமா அந்த காட்டுக்குள்ள ஓடி வருதுங்க. வேகமா ஓடி போய் அந்த குடில்ல இருந்த ரெண்டு பெண்கள் முன்ன நின்னுச்சிங்க. அந்த நாய்களை பார்த்த அந்த பெண்கள் அதிர்ந்து போய் நின்னாங்க. ஐயோ என்ன ஆச்சு, நாங்க அப்பவே சொன்னோமே கேட்கலையேன்னு கதறி அழ ஆரம்பிச்சாங்க. உடனே அந்த நாய் அந்த பெண்களின் சேலை முந்தானைய புடிச்சு இழுத்து அந்த காட்டுக்குள்ள கூட்டிட்டு போனது. அந்த காலத்துல பொதிகை மலை பகுதிகளில் தான் வணிகர்களின் பண்டமாற்று வியாபாரம் நடந்தது. பல ஊர்கள்ல இருந்தும் வண்டி கட்டிட்டு வந்து வியாபாரிகள் இங்க ஒண்ணு கூடி வியாபாரம் செய்வாங்க. அப்படி ஒரு நாள் வியாபாரம் செய்ய மாடுகள் வந்தபோது ஒரு மாட்டோட காலடி பட்டு ஒரு இடத்திலிருந்து ரத்தம் வெளியில வந்தது. அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது சுயம்புருவாய் ஒரு சிவலிங்கம் புதையுண்டிருப்பது தெரிய வந்தது. தகவல் கேள்விப்பட்டு அந்த இடத்துக்கு வந்த சிங்கம்பட்டி ஜமீன் அந்த இடத்தை பார்வையிட்டாரு. அதன் பிறகு அந்த பகுதி சிங்கம்பட்டி ஜமீன் வசம் போனது. அதிலிருந்து பன்னிரண்டு வருஷமா மழை தண்ணி இல்லாம அந்த பகுதியே வறட்சியில வறண்டு போனது. இந்த வாரப்பதிவில் திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்துக்கு அருகில் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் வனப்பகுதியில் அமைந்துள்ள தெய்வம் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட மக்கள் பெரும்பாலானோரின் குலதெய்வமாக வீற்றிருக்கும் அப்பன் sorimuthu ayyanar அவதரித்த வரலாற்றையும், அதே கோவிலில் ஐயனாரின் பரிவார தெய்வங்களுள் ஒன்றாக வீற்றிருக்கும் அருள்மிகு பட்டவராயன் சாமி தெய்வமான கதையையும் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் லிங்கா, இது உங்கள் Monamadhil. வாங்க கதைக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டுல நாம ஐயனாரப்பனா வணங்கும் சாஸ்தா தான் கேரளத்தில் ஐயப்பனாக வழிபடப்படுகிறார். அந்த நாராயண மூர்த்தியினுடைய சக்தியும் பரமேஸ்வரனுடைய சக்தியும் இணைந்து அவதரித்த ஹரிஹரபுத்திரன் வரலாற்றை ஏற்கனவே நம்ம சேனல்ல பார்த்தோம். பார்க்காதவங்க கீழே இருக்க லிங்க்ல போய் பார்க்கலாம். இல்லனா யாரு சாஸ்தா, யாரு ஐயப்பன், யாரு ஐயனாருன்னு உங்களுக்கு குழப்பம் வரும். சாஸ்தா அவதரித்து பூரணை புஷ்கலையை திருமணம் செய்து பூலோகத்தில் முதன் முதலில் கோவில் கொண்ட இடம் இந்த பொதிகை மலைதான். முன்பொரு காலத்துல கைலை மலையில் சிவ பார்வதியர் திருக்கல்யாணம் நிகழ்ந்தது. அதைக் காண முப்பத்து முக்கோடி தேவர்கள், ரிஷிகள் என எல்லாரும் அங்கே கூடிவிட்டனர். இதனால தென்பகுதி ஸ்தூலமாகவும் சூட்சுமமாகவும் வலுகுன்றிவிட்டது. இதனைச் சமன் செய்ய அகத்தியரை தென்னகம் செல்லும்படி பணித்தார் சிவபெருமான். அப்போது அம்மையப்பர் மணக்கோலத்தை தாம் காண முடியாதே என அகத்தியர் வருந்தினார். நீ இருக்கும் இடத்திலேயே எம் திருக்கல்யாணக் கோலத்தை காணலாம் என்று அருள் பாலித்தார் ஈசன். அத்துடன் தனக்கு அம்பிகை அணிவித்த தாமரை மலர் மாலை ஒன்றையும் அவருக்கு அளித்தார் பரமன். அந்த மாலை ஒரு மங்கையாக மாறியது. இனி இவள் உன் மகள், நீயும் லோபாமுத்திரையும் இவளை அழைத்துக் கொண்டு தென்னாடு புறப்படுங்கள். உரிய இடம் வந்ததும் உனக்கு அம்பிகையின் தரிசனம் கிட்டும். அப்போது இவள் ஜீவ நதியாக மாறுவாள் என்று அருளினார் பரமன். அகத்திய முனிவரும் அவர் தர்மபத்தினியான லோபாமுத்திரையும் தென்னகம் புறப்பட்டனர். அவர் பொதிகை மலையை அடைந்ததும் உலகம் சமநிலை கொண்டது. சிவனாரின் கட்டளையை நிறைவேற்றிய மகிழ்ச்சியுடன் பூரணத்துவத்தை அடையும் பொருட்டு அகத்தியர் தவத்தில் ஆழ்ந்தார். அதன் பலனால் அம்பிகையின் தரிசனம் கிடைத்தது. அப்போதே அவருடன் வந்த அந்த மங்கையும் நதியாக மாறி தரணி செழிக்க தாமிரபரணியாக பாய்ந்தோடினாள். அகத்தியர் அங்கேயே தவ வாழ்வைத் தொடர்ந்தார். நாட்கள் நகர்ந்தன. aadi amavasai திதி நாள் வந்தது. அகத்தியர் யோகத்தில் ஆழ்ந்திருந்த போது மிக பிரகாசமான ஜோதி ஒன்று அவருக்கு புலப்பட்டது. அதற்கான காரணத்தை அவர் அறிய இயலவில்லை. எனினும் அவருக்கு பரவச நிலையை கொடுத்தது அந்த ஜோதி. முனிவர் ஞான திருஷ்டியால் நோக்கிய போது உண்மை புலப்பட்டது. ஆம், சகல பரிவார கணங்கள் புடைசூழ பூர்ணா புஷ்கலா சகிதம் ஆதிபூதநாத ஸ்வரூபத்துடன் பொதிகை மலையில் சுயம்பு வடிவிலான மகாலிங்க சுவாமியை பூஜித்துக் கொண்டிருந்தார் மகா சாஸ்தாவான ஐயனார். ஐயனின் அற்புதக் கோலம் கண்டு அகத்தியர் சிலிர்த்து போனார். மெய்யெல்லாம் திருநீறு பூசிய அந்த முனிவர் விழிகளில் அருள் நீர் பெருகிட மெய்மறந்து ஐயனை வணங்கித் தொழுதார். அவருக்கு பல வரங்களை வழங்கினார் ஐயன். அகத்தியரே, என் பேரன்புக்கு பாத்திரமாகிவிட்ட நீ என் ஆத்ம பக்தனாக விளங்குவீர். புலவனாய், முனிவனாய், சித்தனாய், யோகியாய், ஏன் தெய்வமாக போற்றப்படும் நிலையையும் அடைவாய் என்று அருள் பாலித்தார். அகத்தியரும் ஐயனைத் தொழுது வேறொரு வேண்டுதலும் வைத்தார். எமக்குத் தங்களின் தரிசனம் கிடைத்த aadi amavasai ஆகிய இந்த புனித நாளில் இங்கு வந்து நீராடித் தங்களை வழிபடுபவர்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் அருள வேண்டும் என்று வேண்டினார். அப்படியே வரம் தந்தார் ஐயன். ராஜாதிராஜனாக அருள்பாலித்த ஐயனை முப்பத்து முக்கோடி தேவர்களும் மலர் சொரிந்து வாழ்த்தினார்கள். அந்த மலர்கள் அந்த பகுதியிலும் ஐயனின் மீதும் பொன் மழையென விழுந்தன. இதையொட்டி அங்கு கோயில் கொண்ட ஐயனுக்கு பொன் சொரியும் முத்தையன் எனும் திருப்பெயர் ஏற்பட்டது. யுகங்கள் பல கடந்தன. ஒரு சமயத்தில் இப்பகுதியில் வர்க்கடம் எனப்படும் பஞ்சம் ஏற்பட்டது. அதாவது சுமார் பன்னிரண்டு வருடங்களுக்கு மேலாக மழையே பொழியாத கடும் பஞ்சம். அப்போது அகத்திய முனிவர் சிங்கம்பட்டி ஜமீனின் கனவில் தோன்றி ஆடி அமாவாசையன்று சொரி முத்தையன் சாஸ்தாவுக்கு புனித நீர் சொரிந்து அபிஷேகம் செய்தால் மாதம் மும்மாரி பொழியும், வறட்சி நீங்கும் என்று கூறினார். அதன்படியே புனித நீரை பொற்குடங்களில் நிரப்பி ஐயனுக்கு அபிஷேகம் செய்ய பெருமழை பொழிந்து வறட்சி நீங்கியது என்று ஆலய வரலாறு விவரிக்கிறது. இன்றைக்கும் இந்த ஐயனின் ஆலயத்தில் மழை வேண்டி வருண ஜபம் விசேஷமாக நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு sorimuthu ayyanar நம் மண்ணில் அவதரித்தார். ஐயனின் பரிவார தெய்வங்களுள் ஒருவர்தான் பட்டவராயன். இவரே இந்த ஐயன் கோயிலுக்கு காவல்காரர்.
சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு கேரளாவுல நெடுமங்காடு பக்கத்துல இருக்க ஆரியநாடு இயற்கை எழில் சூழ ரொம்ப செழிப்பா இருந்தது. அந்த ஊர்ல பிராமண சமூகத்தை சேர்ந்த ஏழு சகோதரர்கள் இருந்தாங்க. அவங்கள கடைசியா பிறந்தவன் தான் இந்த முத்துப்பட்டன். ஆறு அண்ணனுங்களுக்கு பிறகு பிறந்த கடைக்குட்டி பையன்றதால வீட்டுக்கே செல்லப்புள்ள. பிராமணர்களுக்கே உரிய குடுமியோடையும் பூணூல் அணிஞ்சும் ரொம்ப அமைதியான பையனா இருப்பான். ஆனா ரொம்ப பலசாலி. வேதங்கள் கூடவே போர்க்கலைகளையும் படிச்சவன். மல்யுத்தம், வாழ்வீச்சுல வல்லவனா இருந்தான். முத்துவோட அப்பங்காரன் ரகுநாத நம்பூதிரி அந்த ஊர்லயே பெரிய பணக்காரன். ஏகப்பட்ட நிலங்களுக்கு உரிமையாளர். அவனுக்கு ஊர்லயும் பெரிய மரியாதை. முத்துவோட அண்ணன்காரனுவ ஆறு பேரும் அந்த பகுதியை சார்ந்த கோவில்கள்ல முக்கிய பொறுப்புகள்ல இருந்தாங்க. முத்துவுக்கோ கோவில்கள்ல மந்திரம் சொல்ற வேலையில கொஞ்சம் கூட ஆர்வம் இல்ல. அவனோட ரொம்ப நாள் ஆசை அந்தூரு ராஜா கிட்ட தன் திறமைகளை காமிச்சு அவரோட காவல் படையில சேரணுன்றதுதான். அந்த ஊர்ல இருக்க கோவில் வாசல்ல செருப்பு தைக்கும் தொழில் செய்து வந்தாரு ஒரு பெரியவர். அவருக்கு ஒரு மகன். ஒரு தடவை விவரம் தெரியாத அந்த சிறுவன் கோவில் பிரசாதத்தை வாங்க அந்த ஊரு சிறுவர்கள் ஓடும்போது சேர்ந்து கூடவே கோவிலுக்குள்ள ஓடுனான். முத்துப்பட்டனோட சகோதரர்கள்ல ஒருத்தன் அவனை எட்டி மிதிக்க அவன் கோவிலுக்கு வெளியில வந்து விழுந்தான். ஏன்னா செருப்பு தைக்கும் தொழில் செய்து வரும் அந்த சிறுவன் தாழ்ந்த சாதி. கோவிலுக்குள்ள போக அவனுக்கு அனுமதி இல்ல. அங்க ஒரு சின்ன சலசலப்பு ஆனது. இதுக்கு இடையில குறுக்கிட்டு அண்ணன்காரனுவல சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போனான் முத்து. இந்த சம்பவம் முத்துப்பட்டனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்னதான் தான் உயர்ந்த குலத்துல பிறந்திருந்தாலும் அவனுக்கு சக மனுஷங்க கிட்ட வேறுபாடு பாக்குறது பிடிக்கல. அண்ணன்காரனுவ ஏன் இப்படி நடந்துக்கிறானுவ, இவனுங்க கூட இருந்தா இனிமே சரியா வராதுன்னு அன்னைக்கே ராவோட ராவா வீட்டை விட்டு ஓடினான். காடு மலைகள் எல்லாம் சுத்தி அலைஞ்சான். கடைசியா கொட்டாரக்கரைன்ற ஊருக்கு வந்தான். கொட்டாரக்கரையில அப்போ சிற்றரசனாயிருந்தவன் பேரு ராமராசன். ஒரு வழியா அவரோட அரண்மனைக்கு போய் ராஜா கிட்ட பாட்டு, கூத்து, கவிதைன்னு கற்ற போர்க்கலைகளையும் தன் திறமையையும் காமிச்சான் முத்துப்பட்டன். ராஜாவுக்கு அவனை ரொம்ப புடிச்சு போச்சு. இவ்வளவு திறமைசாலியா இருக்கானேன்னு நிறைய வெகுமதிகளை கொடுத்து அரண்மனையிலேயே வேலையும் போட்டு கொடுத்துட்டாரு. முத்துவுக்கு பெருமை தாங்கல. தன் கலையை மதிச்சு ராஜா பொன்னும் பொருளும் கொடுத்ததோட இங்கேயே வேலையும் கொடுத்துட்டாரே, சந்தோஷமா வேலை பார்த்துட்டு இருந்தான். முத்துப்பட்டன் ஊரை விட்டு போன பொறவு ஊருக்குள்ள ஒரே கலேபரமாச்சு. தம்பிய காணோமேன்னு அண்ணங்காரனுங்க துடிச்சு போயிட்டானுவ. எல்லா திசையிலையும் தேடி அலையிறானுவ. ஒரு வழியா அவன் கொட்டாரக்கரை அரண்மனையில வேலை பார்க்கறத கண்டுபிடிச்சிட்டானுவ. ஆறு பேரும் நேரா அரண்மனைக்கு போய் தம்பிய பார்த்து, உன்னைய விட்டுட்டு எங்களால இருக்க முடியல ராசா, வீட்டுக்கு வந்துருடா தம்பின்னு கூப்பிட்டானுவ. முத்துப்பட்டனுக்கு அரண்மனையை விட்டு வர மனசில்ல. ஆனாலும் அண்ணனுங்க ஆறு பேரும் வந்து அன்பா கூப்பிடும்போது மறுக்கவும் முடியல. நேரா ராஜா கிட்ட போய், ராஜா, அண்ணங்காரனுங்க வந்து என்னைய வீட்டுக்கு கூப்பிடுறாங்க, நான் போகலாமான்னு கேட்டான். ராஜா கை நிறைய சன்மானம் கொடுத்து நிறைய பரிசு பொருட்கள் கொடுத்து சந்தோஷமா அனுப்பி வச்சாரு. முத்துப்பட்டன் அண்ணனுங்களோட ஆரியங்காவு காட்டு வழியா தன்னோட ஊருக்கு போயிட்டு இருந்தான்.
சன்மான சுமைய சுமக்க முடியாம நடந்து வந்துட்டு இருந்தாங்க. காடு மலையெல்லாம் கடந்து பாதை நீளமா போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு வழியா பொதிகை மலையை அடைஞ்சாங்க. sorimuthu ayyanar கோவிலுக்கு வந்து பட்டன்மார்கள் பூஜை செய்து கும்பிட்டாங்க. வழியில பாபநாசம் அரசடித்துறைன்ற இடத்துல அன்னைக்கு தங்கிட்டு கிளம்புனாங்க. முத்துவுக்கு கடுமையான தாகம். தண்ணி கிடைக்குமான்னு வழிநெடுக பார்த்துட்டே வந்தான். தூரத்துல ஒரு சுனை தெரிஞ்சிச்சு. நீங்க போய்கிட்டே இருங்க, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு பின்னாடியே வாரேன்னு மூத்த அண்ணன் சோமலிங்க பட்டன் கிட்ட சொன்னான். அண்ணனுங்க தயங்குனானுங்க. கவலைப்படாம போங்க, எனக்கு தெரியாத வழியான்னு சொல்ல, சரி விக்ரமசிங்கபுரம் வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுங்க சன்மான மூட்டைய தூக்கிட்டு கிளம்புனாங்க. அவங்கள அனுப்பிட்டு சுனைக்கு வந்த முத்துப்பட்டன் தாகம் தீர தண்ணி குடிச்சான். அப்படியே குதிச்சு நீந்தி குளிக்கவும் ஆரம்பிச்சான். நேரம் போனதே தெரியல. சுனைக்கு பக்கத்துல அந்த ஊரைச் சேர்ந்த வாழ பகடைன்றவர் பசும்பட்டி போட்டிருந்தாரு. நூத்துக்கும் மேல பசுமாடுங்க அவர் பட்டியில இருந்துச்சு. பகடைக்கு ரெண்டு பொம்பளை புள்ளைங்க, ரெட்டை புள்ளைங்க. ஒருத்தி பேரு பொம்மி, இன்னொருத்தி பேரு திம்மி. ரெண்டு புள்ளைகளும் அழகா பாடுங்க. அப்பங்காரனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு திரும்புற வழியில சுனையில தண்ணி குடிக்க வந்துச்சுங்க அந்த ரெண்டு புள்ளைகளும். அவங்களோட அழகான குரல்ல பாட்டு பாடிட்டே வந்துச்சுங்க. கூடவே அதுங்க வளர்க்கிற ரெண்டு நாயும் வந்துச்சுங்க. அந்த குரல் கேட்ட திசைய பார்த்துட்டே குளிச்சு முடிச்சு கரையில நின்னுக்கிட்டு இருந்த முத்துப்பட்டன் அந்த புள்ளைகளை பார்த்து மதிமயங்கி நின்னான். நாடு காடுன்னு சுத்தாத இடமில்ல. எவ்வளவோ பெண்களை பார்த்தவன் இந்த பொண்ணுங்களை பார்த்த அந்த நொடியிலேயே மனச பறி கொடுத்துட்டான். யாரோ அந்நிய மனுஷன் சுனையில நிக்கிறத பார்த்து ரெண்டு புள்ளைகளும் தயங்கி நின்னுச்சுக்க. வெச்ச கண்ணு மாறாம அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்த்து அதுக முகம் வெக்கத்துல செவந்து போச்சு. அந்த புள்ளைகளுக்கு முன்னாடி வந்து நின்னான் முத்து. தேவதை மாதிரி இருக்கிற உங்க பேரு என்ன பொண்ணுகளான்னு கேட்டான். திம்மி, பொம்மி நாங்க. நான் இதுவரைக்கும் உங்களை மாதிரி பேரழகிகளை பார்த்ததில்ல. உங்ககிட்ட மனச பறி கொடுத்துட்டேன். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டான். பொம்மிக்கும் திம்மிக்கும் பதற்றமா போச்சு. யார் இவன்? வசந்த குலத்துல பிறந்த அரண்மனை அதிகாரி மாதிரி இருக்கான். வாட்டசாட்டமா ராசா கணக்கா இருக்கான். பெரிய அறிவாளிக்குரிய லட்சணம் இருக்கு. பார்த்த நொடியிலேயே நம்மளை காதலிக்கிறேன்னு சொல்றானேன்னு குழப்பம். எங்களுக்கு எல்லாமே எங்க அப்பன் பகடைதான். நீங்க எதுவா இருந்தாலும் எங்க அப்பா கிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு நடந்துச்சுக்க புள்ளைங்க. பட்டிக்கு போய் அப்பங்காரன் கிட்ட நடந்ததையெல்லாம் சொன்னுச்சுங்க. பகடை நேரா சுனைக்கரைக்கு போனான். மரத்தடியில உட்கார்ந்திருந்த முத்துவை பார்த்து யாரு என்னன்னு விசாரிச்சான். வந்தது அந்த புள்ளைங்களோட அப்பங்காரன்னு தெரிஞ்ச உடனே, மாமா, உங்க பொண்ணுங்க கிட்ட என் மனசை பறி கொடுத்துட்டேன், ரெண்டு பேரையும் எனக்கு கட்டித் தருவீங்களான்னு கேட்டான். அந்த காலத்துல ஒரு ஆண் ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்களை திருமணம் செய்வதும் அக்கா தங்கச்சிங்களை சேர்த்து ஒரே மேடையிலேயே திருமணம் செய்வதும் ரொம்ப சாதாரணம். பகடை சொன்னாரு, தம்பி, நீ வசதியான வீட்டுப்புள்ள மாதிரி இருக்க, சமூகத்திலையும் எங்களை விட பெரிய ஆளுகளா இருப்ப போல. என் பொண்ணுகளை கட்டிக்கணும்னா எங்க குலத்தொழில நீங்க செய்யணும், எங்க கூடவே இருக்கணும். சம்மதிச்சா நாளைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொன்னாரு பகடை. முத்துப்பட்டன் பகடை பேச்சுக்கு சம்மதிச்சான். பொம்மி திம்மிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக எதையும் செய்ய தயாரா இருக்கேன் நான் முத்து தன் அண்ணன்மார்களை தேடி போனான். அவங்க விக்ரமசிங்கபுரம் அக்ரஹாரத்தில் இருக்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அங்க போனான். தான் ஒரு சக்லியனின் புதல்விகளை மணம் செய்யப் போவதைச் சொல்லி குடும்பத்தார்கிட்ட அனுமதி கேட்டான். அண்ணன்காரனுவ, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? நாங்க ஏற்கனவே ஒரு பிராமண பெண்ணை உனக்கு பேசி வச்சிருக்கோம், அவளைதான் நீ திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லி பொங்கி எழுந்தாங்க. பலவாரா நயந்தும் பயந்தும் சொல்லி பார்த்தாங்க. ஆனா பட்டன் கேட்கறதா இல்ல. காதல் மயக்கத்துல இருக்க இவன்ட்ட பேசி பயன் இல்லைன்னு முடிவு பண்ணி அவனை ஒரு பெரிய நிலவரையில அடைச்சு வச்சாங்க. ஆனா அவன் நில அரைக்கல்ல தூக்கி எறிஞ்சிட்டு வெளியில வந்தான். விக்ரமபுர சந்தையில தோல் வாங்கி செருப்பு தச்சி போட்டுக்கிட்டான். பூநூலை அறுத்தான். குடுமியை களைந்தான். நேரா பகடையின் வீட்டுக்கு வந்து நின்னான். அவனை பார்த்த பகடைக்கு கொஞ்சம் அதிர்ச்சிதான். என்னடா, நம்ம சொன்ன நிபந்தனைய கேட்டு அப்படியே போயிருவான்னு பார்த்தா வந்துட்டானேன்னு நினைச்சான். வேற வழி இல்லாம முத்துப்பட்டனை பட்டிக்கு அழைச்சிட்டு போன பகடை தன் குலத்தொழிலை கத்துக் கொடுத்தாரு. ஆர்வத்தோட செஞ்சான் முத்து. இறந்த மாடுகளின் தோள்களை உரித்து அதை பதப்படுத்தி அழகா செருப்பு தச்சான். ஆடு மாடுகளை ரொம்ப பக்குவமா பாத்துக்கிட்டான். அவன் வேகத்தை பார்த்த பகடை பொம்மியையும் திம்மியையும் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்ணாரு. சாதி சனங்களை வரவழைச்சாரு. பெரிய பந்தலிட்டான். வாழை குலை நட்டான். பெரிய மணவரை செய்தான். பட்டனுக்கு தன் மகள்களை கொடுத்தான். திருமணம் நல்லபடியா நடந்தது. பொம்மக்காலும் திம்மக்காலும் சாதி முறைப்படி பட்டனுக்கு சாப்பாடு கொண்டு வந்து வச்சாங்க. தனக்கு செய்த சீதனமான மாடு மற்றும் கன்றுகளோட முத்துப்பட்டன் சக்கிலிய குடியில் வாழ வந்தான். திருமணம் முடிந்ததும் சக்கிலிய பெண்கள் கும்மி அடிச்சாங்க. அவங்களோட சேர்ந்து முத்துப்பட்டனும் கும்மிய ரசிச்சான். கும்மி முடிந்ததும் பட்டன் பொம்மி மடியில் தலையையும் திம்மி மடியில் காலையும் வைத்து தூங்குனான். தூங்குறப்போ தன் கையில் கட்டிய காப்பு நூலை கரையான் அரிக்கவும் தன்னோட உடம்பு கெட்டு போற மாதிரியும் கோழி கூட்டுல இருந்து ஒரு குஞ்சு மட்டும் வெளியில வர மாதிரியும் கனவு கண்டான். அவங்க கூடவே தங்கி பசுக்களை மேய்ச்சிக்கிட்டு அவங்க குலத்தொழிலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தான் முத்து. நாளும் பொழுதும் வேகமா ஓடுச்சு. திம்மியும் பொம்மியும் முத்துவை நல்லா பாத்துக்கிட்டாங்க. எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. முத்துவோட மேய்ச்சல்ல பசுக்கள் எல்லாம் கொழு கொழுன்னு இருந்துச்சுங்க. இது அந்த பகுதியிலிருந்த திருட்டு பயலுக கண்ணை உறுத்தத் தொடங்குச்சு. எப்படியாவது ஒரு ராவுல பகடையோட பட்டியிலிருந்து பத்திருபது மாடுகளை கொண்டு போயிரணும்னு திட்டம் போட்டானுவ. அது குளிர்காலம். பட்டியில மாடெல்லாம் குளிர்ல ஒண்டி போய் கிடக்கு. பகடை கொஞ்சம் அசந்து தூங்கிட்டான். நாள் பார்த்துக்கிட்டு இருந்த திருட்டு பயலுகளுக்கு வசதியா போச்சு. உள்ள புகுந்து பசுக்களையும் கன்றுகளையும் ஓட்டிட்டு கிளம்பிட்டானுவ. பொழுது விடிஞ்சிச்சு. எழுந்து பட்டியிலிருந்த மாடுகளை எண்ணி பார்த்த பகடை பதறிப்போனான்.
சரியா முப்பது மாடுகளை காணல. அக்கம் பக்கத்துல விசாரிச்சான். பக்கத்து மலையில ஒண்ட வந்த குடித்தனக்காரனுங்க தான் பசுக்களை ஓட்டிக்கிட்டு போனானுங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அவனுக்கு வில்லங்கமான ஆளுகளாச்சே. கொலைப்பழிக்கு அஞ்சாத பயலுவ. மருமவனை கூப்பிட்டான் பகடை. நம்ம வாழ்வாதாரமே இந்த பசுக்கள் தான். அதுல கை வச்சு புட்டானுவ. விடக்கூடாது. போய் அவனுவளை வெட்டி போட்டுட்டு நம்ம பசுக்களையும் கண்ணுகளையும் ஓட்டிக்கிட்டு வான்னு அனுப்பி வச்சான். முத்து வாளை தீட்டி இடைவார்ல சொருவிட்டு கிளம்புனான். பொம்மியும் திம்மியும் கண் கலங்கி நிக்கிறாங்க. அந்த திருட்டு பயலுக நியாய தர்மம் பார்க்காத ஆளுக. எந்த அநியாயத்துக்கும் அஞ்ச மாட்டானுவ. கூட பாதுகாப்புக்கு நம்ம உறவுக்காரவுகளையும் கூட்டிக்கிட்டு போங்கன்னு சொன்னா திம்மி. மாமா, மாடு போனா போவட்டும், எங்க அப்பங்காரனை நாங்க சமாதானப்படுத்திக்கிறோம், நீங்க போகக்கூடாதுன்னு தடுத்தா பொம்மி. எதையும் கேட்கல அந்த பைய. எனக்கு எதுவும் ஆகாது, நீங்க பதறாம வீட்டுல இருங்கன்னு சொல்லிட்டு கிளம்புனான். கூடவே அதுங்க வளர்த்த நாய்களான ஆச்சியும் பூச்சியும் அவன் கூட போனது. பக்கத்து மலையிலிருந்த திருட்டு பயலுகளோட குடியிருப்புக்குள்ள புகுந்தான் முத்து. திருடிட்டு வந்த மாடுகளையெல்லாம் பட்டியில அடைச்சு வச்சிருந்தானுங்க. உள்ள புகுந்து மாடுகளை பத்தி விட்டான். சத்தம் கேட்டு ஓடி வந்த ஆளுகளையெல்லாம் வெட்டித் தள்ளுனான். திடீர்னு நடந்த தாக்குதல்ல தடுமாறி எல்லா பேரும் தெரிச்சு ஓடிட்டானுங்க. அந்த பகுதியே வெறிச்சுன்னு கிடக்கு. அப்பாடான்னு கொஞ்சம் அசந்தாம் பாருங்க முத்து. எங்கிருந்தோ வந்த ஒரு திருட்டு பைய முத்துவோட கழுத்துல போட்டான் ஒரு வெட்டு. துண்டாகி விழுந்துருச்சு தலை. கூட வந்த ஆச்சியும் பூச்சியும் கீழே கிடந்த அந்த ரத்த வெள்ளத்துல விழுந்து புரண்டு சிங்க. நேரா பட்டன் குடிலுக்கு ஓடி வந்தது. பொம்மக்கா திம்மக்காவை பிடித்து இழுத்தது. அந்த நாய்களை பார்த்த உடனே பொம்மிக்கும் திம்மிக்கும் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சு போச்சு. ரெண்டு புள்ளைகளும் கதறி அழுவுதுங்க. அப்பங்காரன் பகடை ஒரு பக்கம் விழுந்து புரண்டு அழுவுறான். பொம்மியும் திம்மியும் கையை கோத்துக்கிட்டு முத்து வெட்டுப்பட்டு கிடக்கிற இடத்துக்கு ஓடியாருதுக. அவன் உடல் மேல விழுந்து கதறி அழுவுதுக. முத்துப்பட்டனை தூக்கி தோள் மேல போட்டு சிங்கம்பட்டி ஜமீன் அரண்மனைக்கு போனாங்க. அரசனிடம் தங்கள் வரலாற்றை கூறி தாங்கள் பட்டனுடன் தீயிலே இறக்க அனுமதி கேட்டாங்க. பழிபாவம் ஏற்படும் என்று மன்னன் மறுத்துப் பார்த்தாரு. பெண்கள் ஒரேடியாய் கெஞ்சினாங்க. அவர்கள் கற்பின் உறுதியைக் கண்ட மன்னன் பெரும் தீ வளர்க்க உதவினாரு. அந்த தீயிலேயே பொம்மியும் திம்மியும் இறங்கி உயிர் விட்டாங்க. கூடவே ஆச்சினாயும் பூச்சினாயும் தீயில் விழுந்து உயிர் விட்டது. அவர்கள் கதையைக் கேட்ட ஊரார் அவர்கள் தெய்வங்களாகிவிட்டதை அறிந்தனர். சிங்கம்பட்டி ஜமீன் அவர்களுக்கு கோயில் எழுப்பி பலியும் பூசையும் செய்தார். சொரிமுத்தையன் கோவிலில் இருந்து சிறிது தொலைவில் உள்ளது பழைய பட்டவராயன் கோவில். முத்துவோட வீரத்தைக் கண்ட சொரிமுத்தையனாரு அவர் கோவில்லையே நிலையம் கொடுத்து அவனை தன்னோட தளபதியா வச்சுக்கிட்டாரு. பொதிகை மலையில ஐயனாருக்கு பக்கத்திலேயே ஒரு பாறையில குடியிருந்து காவ காக்குறாரு முத்து. பொம்மியும் திம்மியும் கூடவே இருக்காங்க. இன்றும் இரவு நேரங்களில் இவர் செருப்பு அணிந்து கொண்டு கையில் வல்லையம் ஏந்தியபடி வனத்துக்குள் வலம் வந்து காவல் காக்கிறார் என்று நம்பிக்கையோடு சொல்கிறார்கள் பக்தர்கள். இவரை வேண்டிக் கொண்டு இவரின் சந்நிதியில் செருப்புகளை கட்டும் பிரார்த்தனையும் இருக்கிறது. ஆதி குருவான அகத்தியர் வழிபட்ட ஸ்தலம் ஆதலால் சாஸ்தா கோவில்களிலே இது mooladhara kshetra மாகச் சிறப்பு பெற்றது. பிரதானமான வளைவை கடந்து உள்ளே வந்தால் மூன்று முக்கிய சந்நிதிகளே உள்ளன. சிவலிங்க வடிவில் காட்சி தருகிறார் மகாலிங்க சுவாமி. இவர் சந்நிதிக்கும் சங்கிலி பூதத்தார் சந்நிதிக்கும் நடுவே ஐயனின் சந்நிதி. பூர்ணா புஷ்கலா சமேதராக மகா சாஸ்தா முத்தையன் என்ற திருப்பெயரில் பகவான் தரிசனம் தருகிறார். மக்கள் முத்தையன் என்றும் பொன் சொரிமுத்து ஐயன் என்றும் அழைத்து வழிபட்டு மகிழ்கிறார்கள். பிற்காலத்தில் பல பரிவார பூதகணங்களும் ஐயனுடன் இங்கு குடிகொண்டார்கள். ஆலயத்தில் வலப்புறம் முழுமையும் தளவாய் மாடன், கரடி மாடன், பிரம்மராட்சி அம்மன், பேச்சி அம்மன், சுடலை மாட சுவாமி என பல்வேறு பரிவார தெய்வங்கள் சந்நிதி கொண்டு எளிய மக்களின் பூஜைகளையும் படையல்களையும் ஏற்று அருள்பாலிக்கிறார்கள். நம் பாரத பூமியின் பட்டம் கட்டிய கடைசி அரசராக விளங்கிய சிங்கம்பட்டி ராஜா முருகதாஸ் தீர்த்தபதி அவர்கள் ஒவ்வொரு aadi amavasai அன்றும் பகவானின் சந்நிதிக்குத் தன் ராஜ உடையில் வந்து வணங்கி தர்பாரில் வீற்றிருப்பதை வழக்கமாகக் கொண்டிருந்தார். பண்டைய காலத்தில் கேரளப் பகுதியைச் சேர்ந்ததாகவே இருந்த இத்தலம் மார்த்தாண்டவர்மா காலத்தில் சிங்கம்பட்டி ஜமீன்தாரின் வசம் ஒப்படைக்கப்பட்டது. பெரும் சிற்பச் சிறப்புகளோ கோபுரங்களோ இல்லாமல் எளிய ஆலயமாகவே இது இருந்தாலும் பகவானின் பூர்ண சைதன்யம் நிலை பெற்றிருக்கும் ஆலயமாகத் திகழ்கிறது. கோயில் வளாகத்தில் ஓர் இலுப்பை மரம் இருக்கிறது. இந்த மரத்தில் பிரார்த்தனைக்காக பக்தர்கள் மணி கட்டுகிறார்கள். அவர்களின் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டால் மரம் மணிகளை விழுங்குவது போன்று மணிகள் மரத்தில் பதிந்து விடுகின்றன. எனவே இதை மணி விழுங்கி மரம் என்பார்கள். இக்கோயில் சுமார் எண்ணூறு ஆண்டுகள் பழமையானது. முருகனுக்கு அறுபடை வீடுகள் உள்ளது போல் இங்கு உள்ள சாஸ்தாவுக்கும் அறுபடை வீடுகள் உள்ளது. sorimuthu ayyanar கோவில், குளத்துப்புழை, அச்சன்கோவில், பந்தளம், ஆரியங்காவு, சபரிமலை என அறுபடை வீடுகள் உள்ளதாக வரலாறு கூறுகிறது. சபரிமலை சாஸ்தா தோன்றுவதற்கு முன்பாகவே sorimuthu ayyanar கோவில் உள்ளது. சுவாமி ஐயப்பன் அவர் குருகுல வாசத்தின் போது ஆயுத பயிற்சி மேற்கொண்ட இடம் இந்த சொரிமுத்து ஐயன் கோவில் என்று கூறப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் இக்கோவில் தலைமை பீடமாகும். aadi amavasai அன்று இங்கு லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். பங்குனி உத்திரம் இங்கு கோலாகலமாக நடைபெறும். தற்போது இந்த இடம் முண்டந்துறை வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. நெல்லையிலிருந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் பாபநாசத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. காலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை நடை திறந்திருக்கும். பொன் சொரிமுத்து ஐயன் ஏழை பங்காளன், பக்தர் குறை தீர்க்கும் பரமன், வாடி நிற்கும் அடியாருக்கெல்லாம் வரம் வாரி வழங்கும் வள்ளல், தன்னை நாடி வரும் ஒவ்வொரு பக்தனையும் தன் பிள்ளை போல் பார்த்து அனுகிரகிக்கும் கருணைக்கடல். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் அந்த ஐயனின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டுகிறேன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பல வரலாற்று கதைகளுக்கு மௌனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.